மக்களவை தேர்தல் நடைபெறக்கூடிய நாட்கள், மக்களவை தேர்தலுக்கான விதிமுறைகள், அதில் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டிய குறிப்புகள் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே இந்திய தேர்தல் ஆணையம் சற்று முன் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அது எல்லாத்தையுமே முழுமையாக விவரமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மக்களவை தேர்தலானது வர்ற ஏப்ரல் மே மாதங்களில் 7 கட்டங்களாக நடைபெற இருக்கிறதா இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. வர்ற ஜூன் 3ஆம் தேதியோட தற்போதைய மக்களவை உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் முடிவடையுது. இதை தொடர்ந்து 17வது மக்களவை தேர்தல் நடத்தப்பட இருக்கு. டெல்லியில் இருக்கக்கூடிய விக்யான் பவன்ல செய்தியாளர்கள் முன்னிலையில் இந்திய தேர்தல் ஆணையர்களான சுனில் அரோரா, அசோக் லவாசா சுஷில் இவங்கெல்லாம் சேர்ந்து இதுக்கான அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. 7 கட்டங்களாக தேர்தலானது நடத்தப்பட இருக்கு. முதல் கட்ட தேர்தலானது ஏப்ரல் 11ஆம் தேதி, இரண்டாம் கட்ட தேர்தல் ஏப்ரல் 18ஆம் தேதி, மூன்றாம் கட்ட தேர்தல் ஏப்ரல் 23ஆம் தேதி, நான்காம் கட்ட தேர்தல் ஏப்ரல் 29ஆம் தேதி, ஐந்தாம் கட்ட தேர்தல் மே 6ஆம் தேதியும், ஏழாம் கட்ட தேர்தல் மே 12ஆம் தேதியும் நடத்தப்பட இருக்கு. வேட்புமனு தாக்கலானது மார்ச் மாதம் 18ஆம் தேதி ஆரம்பிக்குது. 23 மாநிலங்களில் 100% வாக்காளர் பட்டியல் சரியா இருக்கு. மொத்தம் இந்தியாவில் 90 கோடி வாக்காளர்கள் இந்த தடவை வாக்களிக்கிறதுக்கு தகுதி உள்ளவங்களா இருக்காங்க. இந்த தேர்தலில் 8.4 கோடி புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அனைத்து வாக்குச்சாவடிகள்லையுமே யாருக்கு நம்ம வாக்களிச்சோம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடியும். 18 வயசுலேருந்து 19 வயசு வரை 1.5 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. இரவு 10 மணிலிருந்து மறுநாள் காலை 6 மணி வரை ஒலிபெருக்கி யாருமே தேர்தல் நடக்கக்கூடிய இடத்து பக்கத்தில் வைக்கக்கூடாது. தேர்தலை அமைதியாக நடத்த கோரி மத்திய ரிசர்வ் படையினர் நிறைய குவிக்கப்பட்டிருக்காங்க. அனைத்து கட்டத்திலையுமே தேர்தல் பார்வையாளர்கள் இருப்பாங்க. படிவம் 26 சமர்ப்பிக்காதவர்களுடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். தேர்தல் விதிமுறை குறித்து ஆண்ட்ராய்டு ஆப் மூலமா பொதுமக்கள் புகார் தெரிவிச்சுக்கலாம். வாக்குச்சாவடி மையங்களுக்கு வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கான வசதிகளை கேட்கறதுக்கு தனி ஆப் ஆனது அறிமுகம் செய்யப்பட இருக்கு. வாக்குச்சாவடிகளில் நடைபெறக்கூடிய முறைகேடுகள் பற்றி புகார் அளிப்பவர்களுடைய ரகசியங்கள் பத்திரமா காக்கப்படும். பணம் தந்து செய்திகள் வெளியாவதை தடுக்க அனைத்து பகுதிகளிலுமே கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டிருக்கு. சமூக வலைதளங்களில் ஆதரவாக கருத்து தெரிவிப்பதும் தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு உட்படுத்தப்பட்டது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறதால தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்திருக்கு. இதையடுத்து மத்திய அரசு மேற்கொண்டு எந்த ஒரு திட்டங்களையுமே அறிவிக்க முடியாத சூழல் உருவாயிருக்கு. மக்களவை தேர்தலோடு சேர்ந்து ஆந்திரா, ஒடிசா, அருணாச்சல பிரதேசம், சிக்கிம் ஆகிய மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலும் நடத்தப்பட இருக்கு. மொத்தம் உள்ள 543 மக்களவை தொகுதிகளுக்கும் தேவையான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டு 9 லட்சமா இருந்த வாக்குச்சாவடிகளுடைய எண்ணிக்கை இந்த ஆண்டு 10 லட்சமா உயர்த்தப்பட்டிருக்கு. மேலும் வேட்பாளர்களுடைய பட்டியலானது 26ஆம் தேதிக்குள்ள தாக்கல் செய்யாவிட்டால் வேட்புமனு நிராகரிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. இலவச டோல் ஃப்ரீ எண் 1950 இந்த நம்பர் மூலமா புதிய வாக்காளர்கள் தங்களுடைய பெயர்களை சரிபார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்திருக்கு. தமிழகம் மற்றும் புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கவனத்தில் கொள்ள வேண்டியது ஏப்ரல் 18ஆம் தேதி தேர்தல், வேட்புமனு அளிக்க கடைசி நாள் மார்ச் 26, தேர்தல் எண்ணிக்கை அப்படிங்கிறது வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது மே மாதம் 23ஆம் தேதி அப்படிங்கிறத எல்லாருமே கவனத்தில் கொள்ளணும்.
இதெல்லாம் தான் தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமான தேர்தல் சார்ந்த முக்கிய அறிவிப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த நியூஸ் பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க, இந்த வீடியோ அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸையும் நீங்கள் நாள்தோறும் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னா மறக்காம உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.